ஸ்லாத்து வசலாம் வல்லா ரசூல் சாஹி வஸ்லம் அலாஹான் குரான்இல் ஹமீத் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சும்மா ஹவுர்தன் அல் கித்தாப் அஸ்தஃ நாமின் நிபாஜினா சங்கைக்குரிய சிறப்பான இந்த பட்டமளிப்புடா நிகழ்ச்சியினுடைய தலைவர் கல்லூரியினுடைய முதல்வர் சங்கைக்குரிய அருமையான நண்பர் ஹசரத் பிறந்தகி அவர்களே இங்கே தங்களுடைய திருக்கரங்களால் சனது வழங்கி அருமையான இந்த செல்வங்களுக்கு துவா செய்வதற்காக வருகைந்திருக்கக்கூடிய என்னுடைய ஆசிரியர் பிறந்தகை திண்டுக்கல் யூசுஃபி ஆரம்பிக்குழுவினுடைய முதல்வர் சங்கக்குரிய அதரத் பிறந்தகை அவர்களே அதேபோல் இங்கே பட்டமளிப்பு பேர் உரையை நிகழ்த்துவதற்காக வருகைந்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை நண்பர் என்னுடைய உள்ளத்திற்கு நெருக்கமான அருமையான சகோதரர் அப்துல் அசீஸ் பாக் ஃபாசில் வாக்வி அதர்த் அவர்களே மேடையிலும் முன்னிலையிலும் அமைந்திருக்கக்கூடிய சங்கக்குரிய உஸ்தாத்மார்களே சங்கைக்குரிய உலமா பெருமக்களே மாணவர் செல்வங்களே அசரத்து பேசினாலே போதும் மாணவர்கள் எல்லாருக்கும் பொருத்தமான செய்திகள் அசரத்து சொல்லிட்டாங்க இன்னும் வந்தவர்களை சிறப்பிப்பது தான் பொருத்தமாக இருக்கும் தான் பேசாமல் ஒழுங்கு தவிர வேறு எந்த நோக்கமும் இதில் இல்லை என்ன குறிப்பிட்ட நேரத்திலையும் நம்ம முடிக்க வேண்டியது இருக்குது என்ற காரணத்தினால்தான் அருமையானவர்களே இந்த உலகத்தில் எளிமையினுடைய பெருமையை சொல்வதற்கு அது யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை அருமையான பட்டம் பெறக்கூடிய மாணவர்கள் இவ்வளோ நாளும் மாணவர்களாக நீங்கள் இருந்தீங்க இனிமேல் உஸ்மானின்னு சொல்லி உங்களுக்கு பட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது நெஞ்சத்திலேயே குத்தி வச்சுக்கிட்டீங்க ரொம்ப பொருத்தமாக இருக்குது அதனால் அருமையானவர்களே ஒரே ஒரு செய்தியை நான் ஞாபகப்படுத்துகிறேன் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி செல்லம்லாஹ் அல்லி செல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலே மக்களிடத்திலே போய் மார்க்கத்தை சொல்வதற்கு முன்னாலே எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்டாங்க உங்களுக்கு நான் என்னை பற்றி அபிப்பிராயம் உங்களுக்கு என்னன்னு கேட்டேன் என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க இந்த மலைக்கு பின்னால் இருந்து ஒரு படை உங்களை தாக்குவதற்கு வருகிறது என்று சொன்னால் நம்புவீர்களான்னு கேட்டேன் மா ஜன அரைக்க இல்லா சிதுக்கா உங்கள் விஷயத்தில் உண்மையை தவிர எந்த அனுபவமும் எங்களுக்கு இல்லை நீங்கள் சொன்ன நம்புவோம்னு சொன்னான் இது ஒரு சாதாரண செய்தி அல்ல மக்களிடத்திலே தீனை மார்க்கத்தை அல்லாஹுவை அல்லாஹுடைய ஹமீபை நாம் சொல்வதற்கு முன்னால் நம்மை சரிபடுத்தி கொள்ள வேண்டும் என்ற உன்னதமான ஒரு வழிகாட்டுதலைத்தான் நமது உயிரின மேலான கண்மணி ரசூர்லாஹி சல்லாஸ் நமக்கு சொல்லித்தந்திருக்கார் இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல உலகத்தில் நாம் அவங்கள போல இவங்களைப் போல உள்ள ஒரு நிலை அல்ல நாம் வருஷத்தில் நம்பியா என்று பெருமைக்காக சொல்வதும் அல்ல அதனால் அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பட்டத்தை நமக்கு பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்குண்டான தகுதி உள்ளவர்களாக நம்மை கொள்ள வேண்டும் அதற்குண்டான ஒரு நிலையிலே எப்படி செல்லம் தீனை சொல்வதற்கு முன்னால் என்னை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்னன்னு கேட்டாங்களோ அது மாதிரி உங்களை பற்றி யார் கேட்டாலும் உங்களை பற்றி யார் தீனை சொல்லப் போகிறார் இவரா என்று அவங்கள சந்தோஷப்பட்டு பெருமிதப்பட்டு நினைக்கக்கூடிய அளவிற்குண்டான ஒரு அணுகுமுறையில் நம்முடைய செயல்பாடுகளை நம்முடைய சொற்களை நம்முடைய எண்ணங்களை நம்முடைய குணங்களை நம்முடைய வாழ்வியல் நடைமுறைகளை கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு கொண்டு அல்லாஹு தாலா பட்டம் பெறக்கூடிய இந்த உலமாக்களை எல்லோரையும் உலமாய ரப்பானியன்களை ஆக்கி அருள்வானாக ஏன்னா இங்கே அடிப்படையான ஒரு விஷயம் இந்த பட்டம் அப்படிங்கிறது இருக்குதே இது துன்யாவினுடைய இந்த காலத்தில் ஓதுறவங்கன்னா ஒரு வகை தியாகிகள் கூட சொல்லலாம் ஏன்னா உலகத்தை சம்பாதிப்பதற்கெல்லாம் இந்த பட்டத்தை அவங்களுக்கு கொடுக்கல நாம் செய்கிற துவாவை அல்லாஹுமலா தஜானி துன்யா அக்பர் ஹம்மினாவலா மபலஹ வலா காயத் ரகபத்தினா எல்லாம் எங்களுடைய லட்சியமாக இந்த துணியா ஆக்கிறாதேன்னு தான் துவா சொல்லியிருக்கிறோம் அப்படி தான் சல்லாசனுடைய துவா நமக்கு இருக்குது சொல்லி தந்திருக்கிறாங்க உலகத்தை சம்பாதிக்கிறதுக்குன்னா வேறு வேறு வழிகளும் இருக்குது அதனால அது நம்முடைய அல்ல தேவை அது வேறு விஷயம் தேவை நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு பத்து நாளைக்குள்ளே இருக்கும் தமிழகத்தினுடைய ஒரு மூத்த ஆலிம் பிறந்தகை என்னுடைய உஸ்தாதுக்கு உஸ்தாதுக்கு உஸ்தாத் ஐம்பத்தெட்டு வருஷம் ஓதி கொடுத்துருக்குறாங்க ஐம்பத்தெட்டு வருஷம் அதை ஓதி கொடுத்த இன்றைக்கி கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு வயது நிலையை பெற்ற ஒரு உஸ்தாத் பெருந்தகை இடத்துல சந்திக்கும் பொழுது அசத்திட்ட கேட்டேன் அவங்க சம்பளம் எவ்வளோன்னு கேட்டேன் அசை சொல்லலை உங்கள் மாத சம்பளம் எவ்வளோன்னு கேட்டேன் ஐம்பத்தெட்டு வருஷம் ஓதி கொடுத்துருக்குறீங்களே கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக நாசராக இருந்திருக்கிறீங்களே உங்கள் சம்பளம் எவ்வளோன்னு கேட்டேன் அசத்திட்ட ரொம்ப அற்புறுத்தி கேட்ட பிறகு சொன்னாங்க ரூபான்னு சொன்னாங்க இருபத்தி ரூபான்னு சொன்னாங்க ஆனால் ஒரு குறைவும் இல்லை யாரும் பார்த்தா நம்ம பெற்றிருக்க நிம்மதியை வந்து துணியாவில் யார் பெற்றிருக்க மாட்டாங்க இல்லை வாலிபால் முழுக்கு வாபனாவோல் முழு அலாமா நான் நாம் இருக்கக்கூடிய இந்த நிலையையும் நிம்மதியையும் பார்த்தால் இல்லை ஜால பி சுயூ நம்மளை கொன்றுவானோ துணியால் உள்ள ஆட்கள் அவ்வளோ நிம்மதியாக இருந்தால் தந்திருக்கிறான் ஆனால் நோக்கம் இதுவாக இருக்கக்கூடாது அதனாலே நான் நிறைய விஷயங்களை சொல்வதற்குள் நான் ஒரு நிலையில் இல்லை இப்போ அவங்கள பயான் செய்ய சொன்னாலே நிறைய செய்வாங்க ரெண்டு நாள் அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அல்லாஹ சுபஹ அனுபவத்தாலா உலமாக்கள் எல்லோரையும் உலமாய ரப்பான மீன்களாக ஆக்கி அருள்வானாக இந்த ஸ்தாபனத்தை அல்லாஹ் மென்மேலும் உயர்வானதாக ஆக்கி அருள்வானாக அல்லாஹுடைய தீனின் ஹாதி மீன்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்து அருள்வானாக செய்து நாம் முமதின் சல்ல அல்லா அலையூஸ் வாகும்திலா என்பது